தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. திருஞான சம்பந்தருக்கு இறைவன் முத்து பல்லக்கு, முத்துக்குடை மற்றும் பொற்சின்னங்கள் அருளிய தலம். மூவராலும் தேவார பாடல் பெற்ற நடுநாட்டின் முதலாவது திருத்தலம். மகாவிஷ்ணு, ஆதிசேஷன், வான்மீகி முனிவர், செவ்வாய், சனி பகவான், ஜனக மன்னன் ஆகியோர் வந்து வழிபட்டு பேறு பெற்ற தலம். சேர சோழ பாண்டிய மன்னர்கள் பெயரில் லிங்க திருமூர்த்தங்கள் அமைந்த தலம். நீவா நதிக்கரையோரம் அமைந்த தலம் என்று பல்வேறு பெருமைகள் கொண்ட தலமாக திகழும் திருநெல்வாயில் அறத்துறை என்று புராண காலத்தில் அழைக்கப்பட்ட திருவட்டத்துறை சிவாலயத்தின் வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இந்த காணொளி மூலம் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். திருவட்டத்துறை சிவாலயத்திற்கு திருநாவுக்கரசரின் பதிகம் ஒன்றும், திருஞான சம்பந்தரின் பதிகம் ஒன்றும், சுந்தரமூர்த்தி நாயனாரின் பதிகம் ஒன்றும் என்று மொத்தம் 3 பதிகங்கள் அமைந்திருக்கிறது. திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரர் ஆகிய மூவராலும் பதிகம் பெற்ற சிவத்தலங்கள் 44இல் இந்த தலமும் ஒன்று. விருதாச்சலத்திலிருந்து தொழுதூர் செல்லும் சாலையில் விருதாச்சலத்திலிருந்து தென்மேற்கே 26வது கிலோமீட்டர் தொலைவில் கொடிகளம் என்ற இடத்தில் பிரியும் மண் சாலை வழியாக 1 கிலோமீட்டர் சென்றால் இந்த தலத்தை அடையலாம். மற்றொரு பாடல் பெற்ற சிவத்தலமான பெண்ணாகடத்தில் இருந்து சரியாக 5 கிலோமீட்டர் தொலைவில்தான் இந்த திருநெல்வாயில் அறத்துறை தலம் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயம் தினசரி காலை 7 மணி முதல் 11 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் நடை திறக்கப்பட்டிருக்கும். இந்த தலம் திருவரத்துறை என்று வழங்கப்படுகிறது. திருஞான சம்பந்தருக்கு அறத்துறைநாதர் முத்து பல்லக்கும் முத்து குடையும் முத்து சின்னங்களையும் வழங்கி அருளிய தலம் இது. திருஞான சம்பந்தர் சீர்காழியில் உமையம்மை கையால் ஞானப்பால் பெற்று பதிகங்கள் பல பாடி சைவ சமயத்தை சிறப்பிப்பதற்காக சிவபெருமான் குடிகொண்டிருக்கும் ஸ்தலங்களுக்கெல்லாம் திருயாத்திரை தொடங்கினார். சம்பந்தர் சிறு பாலகனாக இருந்ததால் அவருடைய தந்தையார் சம்பந்தரை தூக்கி கொண்டு செல்வது அப்பொழுது வழக்கத்தில் இருந்தது. திருத்தூங்கானை மாடம் சிவதலத்தை தரிசித்துவிட்டு திருநெல்வாயில் அறத்துறை நோக்கி செல்லும் பொழுது தந்தையின் தோள் மீது எழுந்தருள்வதை விட்டுவிட்டு தரையில் நடந்து சென்றார் சம்பந்தர். இப்படி சம்பந்தர் தன் சிற்றடிகள் நோக நடந்து செல்வதைக் கண்டு யாவரும் வருந்தினர். திருநெல்வாயில் அறத்துறை செல்லும் வழியில் மாறன்பாடி என்ற இடத்தில் இரவு தன் அடியார்களுடன் சம்பந்தர் தங்குகிறார். அன்று இரவு திருநெல்வாயிலில் உள்ள அடியார்கள் மற்றும் கோவில் பணியாளர்களுடைய கனவில் இறைவன் தோன்றி சம்பந்தர் கால்கள் நோகாமல் இருப்பதற்காக தான் முத்து பல்லக்கு, முத்துக்குடை, முத்து சின்னங்கள் அளிப்பதாகவும் அவற்றை சம்பந்தரிடம் சேர்த்து அவரை ஆலயத்திற்கு அழைத்து வரும்படியும் ஆணையிட்டார்.
இதே போன்று சம்பந்தர் கனவிலும் தோன்றி இந்த விவரங்களை கூறி முத்து சிவிகையில் ஏறிக்கொண்டு தன்னை தரிசிக்க வரும்படி ஆணையிட்டார் ஈசன். மறுநாள் காலை திருநெல்வாயில் அறத்துறை அடியார்கள், கோவில் பணியாளர்கள் எல்லோரும் ஆலயத்தை திறந்து பார்க்க அங்கு முத்து சிவிகை, முத்துக்குடை, முத்து சின்னம் ஆகியவையெல்லாம் இருப்பதைக் கண்டு இறைவனை கைகள் கூப்பி வணங்கினார்கள். பிறகு அவற்றையெல்லாம் எடுத்துக்கொண்டு மாறன்பாடி சென்று சுந்தரரிடம் கொடுத்து அவரை அந்த முத்து பல்லக்கில் உட்கார வைத்து முத்து குடையின் நிழலில் அறத்துறைநாதர் ஆலயத்திற்கு அழைத்து வந்தார்கள். சம்பந்தரும் ஆலயம் வந்து இறைவனை தொழுது பதிகங்கள் பாடி வணங்கியிருக்கிறார். தீர்த்தபுரீஸ்வரர் ஆலயம் கிழக்கு நோக்கி முகப்பு வாயிலுடன் அமைந்திருக்கிறது. முகப்பு வாயில் கடந்து உள்ளே சென்றால் வெளிப்பிரகாரத்தில் விநாயகர், நால்வர், வான்மீகியின் முனிவர், சப்த கன்னியர்கள், பூத பவிஷ்ய வர்த்தமான லிங்கங்கள், மகாவிஷ்ணு, ஜோதிலிங்கம் முதலிய தனித்தனி சன்னதிகள் எல்லாம் அமைந்திருக்கிறது. அடுத்தது அண்ணாமலை, ஆதிசேஷன், வள்ளி தெய்வானை சமேத முருகன், தண்டாயுதபாணி ஆகியோருக்கும் தனித்தனி சன்னதிகள் எல்லாம் இங்கு அமைந்திருக்கிறது. சேர சோழ பாண்டிய மன்னர்கள் பெயரில் இங்கு உள்ள சிவலிங்க மூர்த்தங்களையும் தரிசிக்க முடிகிறது. காசி விஸ்வநாதர் கூட விசாலாட்சி அன்னையுடன் திருக்காட்சி தருகிறார் இங்கு. கஜலட்சுமி, பைரவர், சூரிய சந்திரர் ஆகியோருக்கும் தனித்தனி சன்னதிகள் உள்ளது. இங்கு ஆலமரம் தலவிருட்சமாகவும் வெள்ளாறு நதி மற்றும் நீல மலர் பொய்கை என்று இரண்டு தீர்த்தங்கள் அமைந்திருக்கிறது இந்த தலத்திற்கு. இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக கிழக்கு நோக்கிய சந்நிதியில் அருள்பாலிக்கிறார். கோஷ்ட மூர்த்தங்களாக விநாயகர், பிட்சாடனர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா ஆகியோரும் உள்ளனர். நடராஜர், சிவகாமி தரிசனம் இங்கு சிறப்பு. துர்கை, அர்த்தநாரீஸ்வரர், சண்டிகேஸ்வரர், பைரவர் ஆகியோரின் மூர்த்தங்களையும் தரிசித்த பிறகு உள்ளே சென்றால் மூலவரை தரிசிக்கலாம். ஆலயத்தின் உள்சுற்றில் இடதுபுறம் நவகிரக சன்னதி, சனி பகவானுக்கென்று ஒரு தனி சன்னதியும் அமைந்துள்ளது. சுவாமிக்கும் அம்பாளுக்கும் தனித்தனியே கொடிமரமும் பலிபீடங்களும் நந்தி தேவரும் அமைந்திருக்கிறது. வெள்ளாறு நதியில் வெள்ளம் பெருக்கெடுத்த பொழுது அதனால் சேதம் உண்டாகாமல் இருப்பதற்காக நந்தி தலையை திருப்பி பார்க்க அந்த வெள்ளம் அப்படியே வடிந்துவிட்டது என்றும், இதனால் இந்த தலத்தில் நந்தியின் தலை சற்று திரும்பியுள்ளதாகவும் புராணத்தில் கூறப்பட்டிருக்கிறது. மகாவிஷ்ணு, ஆதிசேஷன், சனி, செவ்வாய், வால்மீகி முனிவர், சனகர், சேர சோழ பாண்டியர்கள் ஆகியோரெல்லாம் வந்து வழிபட்ட தலம் இது. வெள்ளாற்றின் கரையோரம் உள்ள புண்ணிய துறைகளில் இந்த தலமும் ஒன்று. இந்த தலம் நீவா நதியின் கரை மேல் இருப்பதாக ஞானசம்பந்தர் குறிப்பிட்டிருக்கிறார். அவர் தனது பதிகத்தில் பல பாடல்களில் இந்த தலம் நீவா நதிக்கரையில் அமைந்திருக்கிறது என்பதை குறிப்பிடுகிறார். சம்பந்தர் குறிப்பிடும் நீவா நதி இன்றைய நாளில் வடவெள்ளாறு என்று பெயர் பெற்று அழைக்கப்படுகிறது. மக்களின் பாவங்களை நீக்க இறைவன் இங்கு எழுந்தருளி அருள்பாலிப்பதாக சொல்லப்படுகிறது.
அதே போல அருணகிரிநாதர் இந்த தலத்தில் உள்ள முருகனை தனது திருப்புகழில் பாடியிருக்கிறார். திருப்புகழில் இத்தல முருகன் மீது ஒரு பாடல் அமைந்திருக்கிறது. இத்தல முருகப்பெருமான் ஒரு திருமுகமும் 4 திருக்கரங்களும் கொண்டு 2 தேவியர்களுடன் நின்ற திருக்கோலத்தில் கிழக்கு நோக்கி திருக்காட்சி தருகிறார். மயில் பின்புறமாக அமைந்திருக்கிறது. ஒரு முறை சனி பகவானும் செவ்வாய் பகவானும் சூரிய சந்திரர்களால் சபிக்கப்பெற்று அதன் காரணமாக எலும்புருக்கி நோய்க்கு செவ்வாயும் பெருநோய்க்கு சனியும் ஆளாகிறார்கள். செவ்வாய் சனி இருவரும் பிரம்மாவிடம் சென்று தங்களுக்கு ஏற்பட்ட நிலைக்கு விமோசனம் கிடைக்க வழி கூறும்படி கேட்கிறார்கள். பிரம்மாவின் அறிவுரைப்படி இருவரும் பூலோகம் வந்து பல சிவஸ்தலங்களில் சிவபெருமானை வழிபட்டிருக்கிறார்கள். இறுதியாக இந்த தலத்திற்கு வந்து கடும் தவம் புரிந்து இறைவனை வழிபட்டு தங்கள் தோஷமும் சாபமும் நீங்க பெற்றிருக்கிறார்கள். சனியும் செவ்வாயும் தங்கள் தோஷம் நீங்க இந்த தலத்தில் சிவபூஜை செய்து வழிபட்டதால் சனி தோஷம் செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இந்த தலத்திற்கு வந்து தீர்த்தங்களில் நீராடி ஈசனை வழிபட்டால் அனைத்து தோஷங்களும் விலகிவிடும் என்பது ஐதீகம். இந்த தலத்தின் விருட்சமான ஆலமரம் மக நட்சத்திரத்திற்கு உரிய மரமாக கருதப்படுகிறது. ஆகவே மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இத்தல இறைவனை வழிபடுவது மிகவும் விசேஷமானதாகும். தற்பொழுது திருவட்டத்துறை என்று அழைக்கப்படும் இந்த தலம் புராண காலத்திலிருந்தே அறத்துறை என்றே அழைக்கப்பட்டு வந்திருக்கிறது. அதாவது ஆற்றங்கரை ஓரம் அமைந்த தலம் என்பதாலும் அறம் என்று அழைக்கப்படும் நாகம் வந்து வழிபட்டதாலும் அறத்துறை என்று இந்த தலம் அப்பொழுது வழங்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. மேலும் இந்த நீவா நதியில் சப்த ரிஷிகள் 7 துறைகளை அமைத்து கொண்டு தவம் இயற்றியிருக்கிறார்கள். அவையே ஆதித்துறை, திருவாலந்துறை, திருமாந்துறை, திரு ஆடுதுறை, திருவதிட்டத்துறை, திருநெல்வாயில் அறத்துறை என்னும் திருவட்டத்துறை, திருச்செந்துறை. அந்த 7 துறைகளில் அறத்துறைநாதர் ஆலயம் 6வது துறையாக அமைந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. அதே போல திட்டக்குடி பக்கம் ஓடிக்கொண்டிருந்த வெள்ளாற்றை திருஞான சம்பந்தர் இந்த தலம் நோக்கி நீ வா என்று அழைக்க அந்த வெள்ளாறும் திட்டக்குடி பக்கம் இருந்து இந்த தலத்தின் அருகாமையில் ஓடி வந்திருக்கிறது. அன்று முதல் இன்று வரை இந்த தலத்தை தொட்டு செல்கிறது அந்த நதி. இப்படித்தான் வெள்ளாறு என்று அழைக்கப்படும் அந்த நதி நீவா நதி என்று பெயர் மருவியதாகவும் சொல்லப்படுகிறது. இத்தலத்து மூலவரின் திருநாமம் தீர்த்தபுரீஸ்வரர். இவரே ஆனந்தீஸ்வரர், அறத்துறைநாதர் என்றும் அழைக்கப்படுகிறார். இறைவன் கிழக்கு முகமாக வட்ட வடிவ ஆவுடையாரில் ஒளி வீசும் திருமுகத்துடன் திருக்காட்சி அளிக்கிறார். திருவட்டத்துறை உடைய மகாதேவர், திருவட்டத்துறை மகாதேவர், திருவட்டத்துறை மகாவேதர், திருவட்டத்துறை உடைய நாயனார் என்றெல்லாம் இறைவனின் பெயர்கள் இங்கிருக்கும் கல்வெட்டுக்களில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
இத்தலத்து அன்னை திரிபுர சுந்தரிக்கு ஆனந்த நாயகி, அறத்துறை நாயகி என்ற திருப்பெயர்களும் இருந்ததாக கல்வெட்டுக்கள் கூறுகிறது. அன்னை அறத்துறை நாயகி மேல் இரு கரங்களில் பாசம் அங்குசம் தாங்கியும் கீழிரு கரங்களில் அபய வரத முத்திரை தாங்கியும் திருக்காட்சி அளிக்கிறாள். மற்றொரு சிறப்பு இந்த ஆலயத்திற்கு, இந்த ஆலயத்தின் கருவறைக்கு இடதுபுறம் மகம் வாசல் அமைந்திருக்கிறது. கணவனை இழந்த பெண்கள் ஓராண்டு முடிந்த பிறகு இந்த தலத்திற்கு அருகே ஓடிக்கொண்டிருக்கும் நீவா நதியில் குளித்துவிட்டு மகம் வாசல் வழியாக ஆலயத்திற்குள் சென்று இறைவனை தரிசிப்பார்கள். அதன் பிறகு அதே வாசல் வழியாகவே மீண்டும் ஆலயத்தை விட்டு வெளியே வருவார்கள். இது ஒரு ஐதீகமாகவே உள்ளது. இப்படி செய்வதால் இறந்து போன தன்னுடைய கணவர் நற்கதி பெறுவார் என்று காலம் காலமாக நம்பி வருகிறார்கள் இப்பகுதி மக்கள். இந்திய தொல்பொருள் ஆய்வாளர்கள் இந்த ஆலயத்தில் 1949 மற்றும் 4050க்கு இடைப்பட்ட காலத்தில் ஆய்வு மேற்கொண்டு 22 கல்வெட்டுக்களை கண்டறிந்திருக்கிறார்கள். அந்த கல்வெட்டுக்கள் முதலாம் ராஜராஜன், வீரராஜேந்திர தேவன், முதலாம் குலோத்துங்கன், விக்ரம சோழ தேவன், இரண்டாம் ராஜாதிராஜன், மூன்றாம் குலோத்துங்கன், மூன்றாம் ராஜராஜன், ராஜகேசரிவர்மன் ஆகிய மன்னர்களின் கல்வெட்டுக்கள் என்று அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. விருதராஜா பயங்கர வளநாட்டு மேற்கால நாட்டு முடிகொண்ட சோழ சதுர்வேதி மங்கலம் என்று இன்றைய திருவட்டத்துறை நெல்வாயில் அன்று அழைக்கப்பட்டதாக அந்த கல்வெட்டுக்கள் மூலம் அறிய முடிகிறது. அந்த கல்வெட்டுக்களில் நிலக்கொடை, பசுதானம், பொற்காசு வழங்கியது போன்ற பல்வேறு விதமான கொடைகள் குறித்த விவரங்கள் எல்லாம் பொறிக்கப்பட்டிருக்கிறது. பக்தர்கள் சிவ பிராமணர்களுடன் ஏற்படுத்தி கொண்ட ஒப்பந்தங்கள் மூலம் பூஜைகள் நடத்தப்பட்ட விவரங்களும் அந்த கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மகா சிவராத்திரி, மார்கழி திருவாதிரை, பங்குனி உத்திரம் உள்ளிட்ட விழாக்கள் எளிமையாக நடத்தப்படுகிறது. இங்கு பிற சிவாலய விழாக்களும் எளிய முறையில் நடைபெறுகிறது. நீவா நதியின் கரையோரம் கிழக்கு முகமாக 5 நிலை ராஜகோபுரத்தை கொண்டு இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது. எதிரே தல விருட்சமான ஆலமரம் பிரம்மாண்டமாக காட்சியளிக்கிறது. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டத்தில் கடலூரிலிருந்து திருச்சிராப்பள்ளி செல்லும் நெடுஞ்சாலையில் கடலூருக்கு மேற்கே 90 கிலோமீட்டர் தொலைவில், அதாவது திட்டக்குடியிலிருந்து கிழக்கே 5 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த தலம் அமைந்திருக்கிறது. திட்டக்குடி, பெண்ணாடம், விருதாச்சலம் ஆகிய பகுதிகளிலிருந்து பேருந்துகள் எல்லாம் இந்த தலத்திற்கு இயக்கப்படுகிறது. இந்த தலத்திற்கு நேரடியாக பேருந்துகள் செல்லாது. ஆவினன்குடி பேருந்து நிறுத்தத்தில் இறங்கிக் கொள்ள வேண்டும். அங்கிருந்து தென்கிழக்காக 2 கிலோமீட்டர் நடந்து சென்று இந்த ஆலயத்தை அடைய வேண்டும். திருநெல்வாயில் அறத்துறை என்ற பெயர் இன்று திருவட்டத்துறை என்றுதான் வழக்கில் உள்ளது என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.